அன்புடையீர், வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும். இயற்கை எனும் தாய் மனிதனுக்கு வழங்கிய மிகப்பெரிய வரம் பசுமை. மரங்கள், செடிகள், புல்வெளிகள், ஆறுகள், குளங்கள் போன்றவை அனைத்தும் பசுமையின் அடையாளங்கள். பசுமை நம்முடைய உடல் நலத்திற்கு மட்டுமல்ல, மனநலத்திற்கும் மிகவும் அவசியமானது. சுத்தமான காற்று, குடிநீர், ஆரோக்கியமான உணவு அனைத்தும் பசுமையின் பரிசாகும். ஆனால் இன்றைய தொழில்நுட்ப உலகில் பசுமையை நாம் இழந்து வருகிறோம். மரங்கள் வெட்டப்படுகின்றன, ஆறுகள் மாசுபடுகின்றன, நிலம் பாலைவனமாகிறது. இது நம் வாழ்வின் தரத்தையும் எதிர்கால சந்ததியின் நலனையும் பாதிக்கும். எனவே பசுமையை காக்கும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு. மரம் நடுதல், நீர் சேமித்தல், பிளாஸ்டிக் குறைத்தல் போன்ற சிறிய செயல்களும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதோடு பாரம்பரியம் என்ற சொல் நம் கலாச்சாரத்தின் அடையாளம். நம் முன்னோர்கள் உருவாக்கிய கலை, கட்டிடக்கலை, வழக்கங்கள், திருவிழாக்கள், உணவு முறைகள், ஆடை முறைகள் அனைத்தும் நம் பாரம்பரியத்தின் பகுதிகள். பாரம்பரியம் என்பது பழைய காலத்தின் நினைவு மனம் மட்டுமல்ல, அது ஒரு வாழும் மரபு. நம் நாட்டின் கோயில்கள், பாரம்பரிய நடனங்கள், நாட்டுப்புற பாடல்கள், கைவினைப் பொருட்கள் ஆகியவை உலகம் முழுவதும் புகழ் பெற்றவை. இந்த பாரம்பரியத்தை காப்பது என்பது நம் கடமை. பசுமையும் பாரம்பரியமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. உதாரணமாக, நம் முன்னோர்கள் இயற்கையை வணங்கி பசுமையை காப்பதற்கான வழக்கங்களை உருவாக்கினர். மரங்களை வெட்டாமல் காப்பது, நீரை புனிதமாக கருதுவது, பசுமை சூழலை பாதுகாப்பது, all these were part of our tradition. ஆகையால் பசுமையை காப்பதும் பாரம்பரியத்தை பேணுவதும் நம் வாழ்க்கையின் இரு கண்கள் போன்றவை. பசுமையில்லா பாரம்பரியம் உயிரற்றது. பாரம்பரியமில்லா பசுமை அடையாளமற்றது. இவை இரண்டையும் காக்கும் பணியில் நாம் அனைவரும் ஈடுபட வேண்டும். நாம் அனைவரும் இன்றே உறுதியெடுத்துக் கொள்வோம். பசுமையை வளர்ப்போம், பாரம்பரியத்தை பேணுவோம். அப்போதுதான் நம் எதிர்காலம் பசுமையும் பெருமையும் கொண்டதாக இருக்கும். நன்றி.